யார் கைவிட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு தமிழர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற ஒரே விஷயம் அது கல்விதான். இந்தியாவிலேயே தமிழ்நாடு ரொம்ப வளர்ச்சியடைஞ்ச மாநிலமா இருக்க காரணம் கல்விக்கு நம்ம கொடுக்கிற முக்கியத்துவம் தான். இங்க ஒரு அப்பா கூலி வேலை பார்த்தா தன்னோட பிள்ளைங்களை படிக்க வச்சிருவாரு. நம்மெல்லாம் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிற கல்வியை வச்சு ஒரு கும்பல் நம்மளை ஏமாத்த பாக்குதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? சொல்றேன் கேளுங்க. கல்வியில தமிழ்நாடு பல உயரங்களை தொட்டு இருக்கு. குறிப்பா பெண் கல்வியில இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்கு. இதன் காரணமா தொழில்துறை மற்றும் தொழிற்சாலைகள்ல பணியாற்றுகிற மொத்த பெண்கள்ல 50% தமிழ்நாட்டு பெண்களா இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய சாதனை, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இதுதாங்க தமிழ்நாடு, இதுதாங்க தமிழ்நாடோட வளர்ச்சி. ஆனா இவ்வளவு முன்னேறிய தமிழர்கள் கிட்ட படிப்பை வச்சு ஒரு கும்பல் ஸ்கேம் பண்ணிட்டு இருக்கு. யார் அந்த கும்பல் அப்படின்னு கேக்குறீங்களா? அது ஒரு பெரிய குரூப். அந்த குரூப் 100 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்டுச்சு. நம்ம பிரிட்டிஷாருக்கு எதிராக போராடிக்கிட்டு இருந்தப்போ இந்த கும்பல் நமக்கு எதிராக போராடிக்கிட்டு இருந்துச்சு. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக படை திரட்டினப்போ அவரை வீழ்த்துவதற்காக இந்தியா முழுவதும் படை திரட்டின கும்பல் தான் இந்த கும்பல். வரலாற்றிலேயே இவ்வளவு கேவலமான எஸ்டிடியோட இருக்கிறது இந்த கும்பல் மட்டும்தான். என்ன கெஸ் பண்ணிட்டீங்களா? நீங்க நினைக்கிற அதே கும்பல் தான். சரி, இந்த கும்பல் அப்படி என்ன ஸ்கேம் நம்ம கிட்ட பண்ணுது அப்படின்னு பார்ப்போம். ட்ரோஜன் ஹார்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது மரத்தால செஞ்ச ஒரு பெரிய குதிரை பொம்மைக்கு உள்ள கிரேக்க வீரர்கள் எல்லாம் ஒளிஞ்சுக்குவாங்க. இது தெரியாம அந்த பொம்மைய ஊருக்குள்ள எடுத்துக்கிட்டு போனாங்க எதிரிங்க. சரியான நேரத்துல அந்த கிரேக்க வீரர்கள் குதிரையிலிருந்து வெளியே வந்து அந்த மொத்த ஊரையே நாசம் பண்ணினாங்க. அந்த குதிரை பொம்மைக்கு பேரு தான் ட்ரோஜன் ஹார்ஸ். இதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னா, இந்த கும்பல் நம்ம கிட்ட ஸ்கேம் பண்ண அப்படி ஒரு ட்ரோஜன் ஹார்ஸை பயன்படுத்துது. அந்த ட்ரோஜன் ஹார்ஸ் தான் தமிழ்நாடு பாஜக தலைவர் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. கிரேக்கர்கள் குதிரை பொம்மையை வச்சு எப்படி ஏமாத்தினாங்களோ அப்படித்தான் அண்ணாமலை ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவரு ரொம்ப திறமையானவர், அவருடைய கையில அரசியல் அதிகாரத்தை கொடுக்கணும், படிச்சவரு, அப்படி இப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி ஒரு பிம்பத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள் கிட்ட அந்த கும்பல் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்மளும் நம்ம குழந்தைகள் கிட்ட படிப்பு தான் நம்மளை உயர்த்தும் அப்படின்னு சொல்லி வச்சதால அவங்களுக்கு படிச்சவங்க மேல மதிப்பு அதிகமா இருக்கு. படிப்பு மேல இருக்கிற இந்த மரியாதையை பயன்படுத்தி தான் அந்த ட்ரோஜன் ஹார்ஸ் கும்பல் நம்மளை ஏமாத்த பாக்குது. அதாவது முன்னாடி சொன்ன கதையில நான் சொன்ன அந்த மர குதிரை தான் எக்ஸ் ஐபிஎஸ் படிச்சவர் அப்படிங்கிறது. ஆனா அந்த மர குதிரைக்குள்ள இருக்கிறது மனித குலத்திற்கே விரோதமான சித்தாந்தத்தை கடைபிடிக்கிற, தாழ்வு மனப்பான்மை அதிகம் இருக்கிற, பதற்றம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிற ஒரு சங்கி. இந்த படிச்ச ஐபிஎஸ் அப்படிங்கிற இந்த ட்ரோஜன் ஹார்ஸை உடைக்க இன்னொரு விஷயத்தை பத்தி சொல்றேன் கேளுங்க. கல்வி வேலை வாய்ப்புல இவ்வளவு முன்னேறி இருக்கிற தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிற தலைவர்கள் அண்ணா தவிர்த்து காமராஜர், கலைஞர், ஜெயலலிதா, எம்ஜிஆர்னு யாருமே பள்ளிக்கூட படிப்பை தாண்டினது இல்லை. அதே நேரத்துல கடந்த 40ல இருந்து 50 வருஷத்துல உத்தரப்பிரதேசத்தை ஆண்ட அத்தனை பேரும் பட்ட மேற்படிப்பு படிச்சவங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? தமிழ்நாட்டையும் உத்தரப்பிரதேசத்தையும் இப்ப ஒப்பிட்டு பாருங்க. படிப்புக்கும் மக்களோட முன்னேற்றத்திற்கான அரசியல் பண்றதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ட்ரோஜன்ஸ் ஹார்ஸை தூக்கி போட்டாச்சு. இப்போ உள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற அந்த சங்கிக்கு வருவோம். பாஜகவுக்கும் அண்ணாமலைக்கும் ஃபைனான்ஸ் பண்ற கொங்கு பகுதியை சேர்ந்த தொழில் முனைவோர்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். Coimbatore Manchester of South India அப்படின்னு அழைக்கப்படுகிற நகரம், மேட் இன் திருப்பூர் அப்படிங்கிறது உலக புகழ் பெற்ற பிராண்ட். கைத்தறியில ஈரோட்டுக்கு முதலிடம். இதெல்லாம் எப்போ? எல்லாம் ஒரு காலத்துல. ஆனா மோடியோட காலத்துல நிலைமை என்ன? கோவையில இருந்த மில்லுகள் எல்லாம் இழுத்து மூடியாச்சு. திருப்பூர் பின்னலாடை பிசினஸ்ல பெரும்பான்மை வங்கதேசத்துக்கு போயாச்சு. மீதி இருக்கிற மிச்ச சொச்சம் எல்லாம் மார்வாடிங்க கையில இருக்கு. ஈரோட்டுக்கும் அதுதான் நிலைமை. இதுக்கு காரணம் பருத்து இறக்குமதிக்கு 11% மோடி அரசு வரி வாங்குது. இந்த இறக்குமதி வரியை நீக்கணும் அப்படின்னு பல வருஷமா இங்க இருக்கிற மில் உரிமையாளர்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உலக அளவுல 12% ஆடை உற்பத்தி வங்கதேசத்துல நடக்குது. ஆனா இது இந்தியாவுல கடந்த 15 வருஷமா வெறும் 3.3% தான் இருக்கு. இதுதான் மோடி ஆட்சி காலத்துல இந்திய ஜவுளி நிறுவனங்கள் அடைஞ்ச வளர்ச்சி, கொங்கு பகுதியோட வளர்ச்சியும் கூட. அடுத்து டிஃபென்ஸ் காரிடாருக்கு வரலாம். 2019 உத்தரப்பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டுல கோவையை மையப்படுத்தி டிஃபென்ஸ் காரிடார் அமைக்கப்படும் அப்படின்னு மோடி அறிவிச்சாரு. உத்தரப்பிரதேசத்துல 2024 பிப்ரவரியிலிருந்து டிஃபென்ஸ் காரிடார் திறக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல அந்த மாதிரி எந்த நிறுவனத்தையும் தொடங்குவதற்கான அறிகுறியும் கூட இல்ல. அநேகமா அதுவும் மதுரை எய்ம்ஸ் கதையா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த கொங்கு பகுதி மக்கள் இன்னொரு விஷயத்தையும் யோசிக்கணும். கோவை இவ்வளவு பெரிய உற்பத்தி நகரமா மாறினதுக்கு காரணம் சென்னை, பெங்களூரு, ஹைதராபாத் மாதிரியான பெரு நகரங்கள்ல உள்ள பெரு நிறுவனங்கள். அவங்க தங்களோட வேலைகளை கோவை மாதிரியான நகரங்கள்ல இருக்கிற MSME நிறுவனங்களுக்கு சப்கான்ட்ராக்ட் மூலமா கொடுக்கறாங்க. ஆனா மோடி ஆட்சியில தென்னிந்தியாவுக்கு, குறிப்பா தமிழ்நாட்டுக்கு எந்த முதலீடும் வராம எல்லா முதலீடுகளும் குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் திருப்பி விடப்பட்டிருக்கு. அங்க அமைய போற நிறுவனங்கள் சப்கான்ட்ராக்டை ஏன் 2100 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கோயம்புத்தூருக்கு கொடுக்கணும்? அங்க குஜராத்லயோ உத்தரப்பிரதேசத்திலயோ இருக்கிற நிறுவனங்களுக்கு தானே கொடுப்பாங்க. கொஞ்சம் யோசிங்க. சொந்த காசுல சூனியம் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அது கொங்கு பகுதி மக்களுக்கு தான் பொருந்தும். இன்னும் நீங்க கன்வின்ஸ் ஆகலல்ல?
இட்லி தோசை மாவு அரைக்கிற வெட் கிரைண்டர் அதிகமா கோவையில மட்டும்தான் உற்பத்தி ஆகுது, தெரியும் தானே? அதுக்கு 18% GST. ஆனா வடநாட்டு நிறுவனங்கள் தயாரிக்கிற ரொட்டி சப்பாத்தி மேக்கருக்கு வெறும் 5% தான் GST. இதுக்கு மேலையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆம புகுந்த வீடு உருப்படாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அது உண்மையோ இல்லையோ, ஆனா அனகோண்டா புகுந்த வீடோ ஊரோ நிச்சயம் உருப்படாது. ஏன்னா அது பசி எடுக்க எடுக்க ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு ஆளையா புடிச்சு தின்னுகிட்டே இருக்கும். அப்படி ஒரு அனகோண்டாவை தான் ஆடுன்னு சொல்லி ட்ரோஜன் ஹார்ஸுக்குள்ள வச்சு தமிழ்நாட்டுக்கு அனுப்பி இருக்கு இந்த இந்துத்துவ கும்பல். அதை அப்படியே உள்ள விடாம வெளியே தூக்கி போடுங்க அப்படின்னு கோவை மக்கள் கிட்ட கேக்குது May 17 இயக்கம். பாஜகவுக்கு மட்டும் தயவு செஞ்சு ஓட்டு போடாதீங்க. பாசிசம் வீழட்டும், பாசிச பாஜக வீழட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும்.